பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா.
யா மத்தா, அதாவது நம்ம முன்னாடி அலிஃப் மத்தா பார்த்தோம். அதாவது அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் இருந்துச்சுன்னா அது அலிஃப் மத்தா. இப்போ யா மத்தா, யா சுக்குன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஜேர் பெற்று வந்துச்சுன்னா அது என்னது? யா மத்தா. உதாரணமாக ஹம்சா யா ஜேர் இ, பா யா ஜேர் பி, தா யா ஜேர் தி, சா யா ஜேர் சி, ஜீம் யா ஜேர் ஜி, ஹா யா ஜேர் ஹி, ஹா யா ஜேர் ஹி, தால் யா ஜேர் தி, தால் யா ஜேர் தி, ரா யா ஜேர் ரி. நம்ம அடுத்த சவுண்டை மட்டும் பார்க்கலாம். G, C, she, C, லீ, தி, லீ, ஐ, ரி, ஃபி, ஐ, கி, லீ, மீ, நீ, we, he, இ, இ. அடுத்தது இப்போ வந்து 4 லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. தால் யா ஜேரு தி, நோன் யா ஜேரு நி, தீனி. ஃபி, அதாவது ஃபா யா ஜேரு ஃபி, ஹா ஜேரு ஹி, ஃபீஹி. அ ரி நீ, அரிணி. தூ நீ, தூனி. உ ஜி பு, உஜீபு. யு வா ரி, யுவாரி. ம ஃபா, இது என்னது? அலிஃப் மத்தா. ஓகேங்களா? ம ஃபா தி ஹு, மஃபா தி ஹு. ஓகேங்களா? இது வந்து அலிஃப் மத்தா, இது வந்து யா மத்தா. ரா ஜி ராசி, கீ ந ராசி ஈன. ம ம, இது என்ன படித்தோம்? அந்த ஹம்சாவுடைய சட்டம் படித்தோம்ல. ஹம்சா வந்து 3 வகையில் வரும். வாவுக்கு மேலே ஒன்று வரும், யாக்கு மேலே வரும், அலிஃப்க்கு மேலே. அப்போ இந்த வாவை என்ன பண்ணக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. ஹம்சாவை தான் உச்சரிக்கணும். அப்போ ம மி, ம மி நீன, ம மி நீன. அ த அதா பி அதா பி த மா சி லு தமா சிலு ம ஆ தி ரு மகாதிரு. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஓதும் போது இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சட்டம்லாம் படித்தோமோ அதை வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே நீங்கள் ஓதணும். அப்போ தான் வந்து குரான்லாம் ஓதும் போது நம்ம அந்த சட்டத்தோடு ஓதும் போது தான் தஜ்வீத் முறைப்படி அந்த மஹரஜ் எல்லாமே கரெக்டாக நமக்கு வந்து உச்சரிப்போடு நம்ம வந்து கரெக்டான இதோட ஓதலாம். சரிங்களா? சட்டத்தோடு ஓத முடியும். இன்ஷால்லா நீங்கள் வந்து இனிமேல் படிக்கும்போது இதற்கு முன்னாடி உள்ள சட்டத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை அப்ளை பண்ணி நம்ம வந்து படிக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
இது free muallama course. இது வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க, அதாவது ஒன்லி லேடிஸ் மட்டும், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனலுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து அந்த சேனல்லே நான் கொடுத்துருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.